Hello friends, this is Murugan and welcome to my channel it's Murugan Vibe. இன்னைக்கு நம்ம ஜோசப் கொசன்ஸ்கி இயக்கத்துல நம்ம பிராட் பிட் நடிப்புல வெளிவந்த F1 படம் எப்படி இருக்குன்னு நாங்க பார்க்க போறோம்.
F1.
And welcome to the session Murugan's movie meter. படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு F1 ரேசிங்ல ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட்டை சந்திச்ச நம்ம ஹீரோ வந்து இதுக்கப்புறம் அவர் வந்து எந்த ஒரு ரேசிங்லையும் கலந்துக்க முடியாது, இதுக்கப்புறம் அவர் கரியரே முடிஞ்சு போச்சு, அவருக்கும் கார் ரேசிங்க்கும் இனிமேல் சம்பந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருதுங்க.
எதுக்கும் லாய்க்கு இல்லாதவன் தோணும்.
ஸோ அதனாலேயே வந்து மனுஷன் வந்து ரொம்ப தனிமையா இருக்கிறாரு. அவருக்கு வந்து கூட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஃபேமிலிஸ் இல்லை, ரொம்ப தனிமையாவே வாழ்ந்துட்டு இருக்காரு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து அதே கார் ரேசிங் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வருதுங்க. ஸோ கிடைக்கிற சின்ன சின்ன கார் ரேசிங்கோட சான்சஸ் எல்லாம் யூட்டிலைஸ் பண்ணி அவர் அந்த கார் ரேசிங்ல கலந்துப்பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஏதோ ஒரு கார் ரேசிங் நடக்குதுன்னா லாஸ்ட் மினிட்லயாச்சும் வந்து அந்த கார் ரேசிங்கை ஜெயிச்சு கொடுத்துட்டு தான் அவர் போவார். ஸோ இந்த மாதிரி ஒரு சில ரேசிங் பண்ணிட்டு இருக்கும் போது தன்னோட ஃப்ரெண்டு மூலமா மறுபடியும் F1 ரேசிங்ல கலந்துக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க.
ஆனா என் கண்ணுக்கு அவன் ஒரு சாம்பியன்.
அந்த ஒரு ஆஃபரை கையில எடுத்து நம்ம படத்தோட ஹீரோ வந்து மறுபடியும் அந்த F1 ரேசிங்ல கலந்துக்கிட்டு அவரோட ஆசையை நிறைவேற்றினாரா இல்லையா அப்படின்றதாங்க இந்த படத்தோட மொத்த கதையுமே.
இப்ப பயங்கரமான டேலண்டோட ஒருத்தன் வந்திருக்கான்.
படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, படம் ஆரம்பிக்கிறதே ஒரு நல்ல ரேசிங்ல தாங்க. நம்ம ஹீரோ வந்து கடைசி மினிட்ல வந்து அந்த ரேசிங்கை வின் பண்ணி கொடுத்துருவாரு. வின் பண்ணதுக்கு அப்புறம் ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி உனக்கு F1 ரேசிங்ல கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், என்னோட டீமான ஏபெக்ஸ் அப்படின்ற அந்த ஒரு டீமை வந்து நீ வந்து எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நம்ம ஹீரோ ஆரம்பத்துல ஒத்துக்கல. பட் அதுக்கப்புறம் வந்து கார் ரேசிங்கா நம்ம ஹீரோ சும்மா விடுவாரா, கிளம்பி போறாருங்க. ஸோ மொத்தம் 9 மேட்சஸ்ங்க. அவர் போகும்போது ஆரம்பத்துல அந்த ஏபெக்ஸ் டீம்ல வந்து யாருமே பெருசா அவர் மேல இன்ட்ரெஸ்ட் காமிக்கல. எல்லாருமே அவர் வந்து வயசானவர், இந்த பூமர் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காங்க.
புதுசா ஒருத்தன் வந்திருக்கான், கேள போல்ட், பெரிய பருப்பு நினப்பு.
வயசானாலும் சிங்கம் சிங்கம் தான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து ஒரு ஒரு நேரமும் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காரு. ஒரு சில தப்பும் பண்றாரு, எக்ஸ்பெரிமெண்ட்ல ஒரு சில தவறுகளும் நடந்திருக்கு அந்த ஏபெக்ஸ் டீமுக்குள்ளேயே. ஸோ இதனாலே வந்து நம்ம ஹீரோ வந்து யாருமே பெருசா கண்டுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம ஹீரோக்கு அதெல்லாம் கவலை இல்லைங்க. படம் ஃபுல்லா அவர் ஒரு கூல் ஆட்டிடியூட்ல தாங்க இருக்காரு. எவன் என்ன சொன்னா எனக்கு என்ன, நான் ஓட்டுற மாதிரி தான் கார் ஓட்டுவேன், நான் ஓட்டுற மாதிரி தான் நீங்களும் ரேஸ் பண்ணணும், அப்பதான் இந்த டீமை ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மைண்ட் செட் பண்ணி தான் அந்த டீமுக்குள்ளேயே போறாருங்க. உள்ள போகும்போது ஆரம்பத்திலே சொல்லிடுறாரு, இந்த காரை நீங்க அப்கிரேட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாருங்க. ஸோ எப்படியோ வந்து நம்ம ஹீரோவோட அட்வைசஸ் எல்லாம் கேட்டு பிளஸ் அந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாம் அவரோட கோஆபரேட் பண்ணி கடைசியில அந்த டீமை ஜெயிக்க வச்சாங்களா இல்லையா அப்படின்றதாங்க இந்த மொத்த ஸ்கிரீன் பிளேவுமே.
நீயும் அவனும் சேர்ந்தா பூம்.
பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது படத்துல நம்ம ஹீரோவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப சட்டிலா இருக்கும் அண்ட் ரொம்ப கூல் ஆட்டிடியூடாவே இருக்குங்க. ஒரு ஒரு ஃப்ரேம்லயும் அவர் வரும்போது அவர் கொடுக்குற அந்த தக் கமெண்ட் அதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் கேட்கறதுக்கும் பாக்குறதுக்கும். அவரை தொடர்ந்து கூட நடிச்ச எல்லாருமே ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ்ல யாருமே எந்த குறையும் சொல்ல முடியாது.
உண்மையை தானே சொன்னேன்.
டியூரேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா படம் வந்து 2.5 மணி நேரத்துக்கு மேல ஓடுதுங்க. ஆனா வந்து எங்கேயுமே நமக்கு வந்து இந்த போர் அடிக்குது, ரொம்ப தூக்கம் வருது அப்படின்ற எந்த ஒரு ஃபீலுமே கிடையாதுங்க. என்ன அங்கங்க கொஞ்சம் லேகா இருக்கும். பட் படம் ஃபுல்லா கார் ரேசிங் தாங்க. F1 ரேசிங்னா என்னன்னே தெரியாதவங்க கூட இந்த படத்தை பார்க்கும்போது ஓ இப்படிதான் F1 racing நடக்குதா, ஸோ இதெல்லாம் ரூல்ஸ் இருக்கா, ரெட் பிளாக்ன்றாங்க, பெனால்ட்டி கொடுத்துருவேன்றாங்க, வழி விடலைன்னா அதுக்கு வந்து ஃபைன் போட்டுருவேன்றாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்றாங்க. ஸோ படம் பார்க்கும்போது நமக்கு F1 ரேசிங்னா இப்படிதான் நடக்கும் அப்படின்ற ஒரு கம்ப்ளீட் ஐடியாவே கிடைக்குங்க.
விட்டுடாத.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் டியூரேஷன் வந்து ஒரு பெரிய தடையா இல்லைங்க.
அப்போ நீ நானும் ஒண்ணுதான்.
entertainment அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா இந்த படம் நல்லாவே என்டர்டைன் பண்ணிச்சுங்க. உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா எல்லா படமும் பிடிக்கும் அப்படின்னா இந்த படமும் உங்களுக்கு தாராளமா பிடிக்குங்க. படம் ஃபுல்லாவே ரேசிங் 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 தாங்க. மொத்தம் 9 மேட்சஸ், 9 மேட்சஸ்மே நல்லா சுவாரஸ்யமா இருக்கும். ரேசிங் பிடிக்கும்னா இந்த படம் உங்களுக்கு தாராளமா பிடிக்குங்க. அப்புறம் என்னங்க, இந்த படத்தோட மூவி மீட்டர் பார்த்துட்டு வந்துருவோமா? அப்புறம் என்னங்க, இந்த படம் இன்னைக்கு நம்ம தியேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங்கோட ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தியேட்டர்ல போய் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த படத்தோட சந்திக்கிறேன். Until then, take care.